இன்றைக்கி நான் தேங்காய் பர்பி பண்ண போகிறேன். அந்த தேங்காய் பர்பிக்கு தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும். இதில் நெய் எடுத்திருக்கேன். தண்ணி தேவையான அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் நெய். தேங்காய் வந்து இந்த மாதிரி ஓடெல்லாம் வெளியே மேலே இருக்க அந்த ஓடெல்லாம் கட் எல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கணும். ஒயிட்டாக இருக்கணும். எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு சர்க்கரையை போட்டுருவேன். வேண்டாம், அவ்வளோதான். இது முழுங்குற அளவு இவ்வளோதான். தண்ணியாக அளவு வச்சுருந்தேன். முழுகிற அளவுக்கு வச்சா போதும். நான் ஹையில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் கரைஞ்ச உடனே பிசு பிசுப்பு தன்மை வந்தவுடனே தேங்காய் நுர தள்ளி வச்சு பாருங்கள் எப்படி நான் இந்த மாதிரி நுர பபுள்ஸ் நிறையா வரணும். வந்துட்டு இப்போ எடுத்தால் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பதம். இதுதான் தேங்காய். இப்போ போட்டுடலாம். நான் தேங்காய் போடுறேன் பாருங்கள். சீக்கிரம் திக்னஸ் ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா தண்ணி கம்மியாக தான் ஊற்றினேன். இந்த இது நான் ஒரு கால் பாசி நான் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு ஒரு ஸ்பூனுக்கு விட்டுட்டு கிண்டிடணும். நல்லா கலக்கி ஒட்டாமல் வந்த பின்னாடி இன்னொரு ஸ்பூன் ஊற்றணும். கிண்டிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பரட்டினாப்புல வந்துடும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஆகிடும் உங்களுக்கு. உங்களுக்கு எப்படி வந்துருச்சு பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி இது வந்துருச்சு பாருங்கள். போட்டால் இப்படி பெரட்டினாப்புல வரணும். இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும். நெய் ஒரு ஸ்பூனு ஊற்றணும். நான் ஐயில் தான் வச்சுருக்கேன். எப்படி வெள்ளையாக வருது பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்தவொடனே இது பண்ண வேண்டியதுதான். கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க பரட்டுறது எப்படி வருது பாருங்கள். போட்டு நெய்யெல்லாம் உருக்கிட்டு வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே வெளியே தள்ளிடும் நெய்யெல்லாம். இந்த பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். ஒன்று சேர்ந்து வருது. ஒட்டவே கூடாது. கடாயில் வந்து ஒட்டவே கூடாது. இந்த மாதிரி கிளியராக வந்துடணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் கொட்டுறேன் பாருங்கள், அப்படியே வந்துடும். இதுதான் அதான் அதுக்கு தடவி தட்டில் போட்டு வச்சுருக்கேன் ஈவனாக பண்ணுறதுக்கு.
இப்போ இது பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ ஸ்லைஸ் போட்டு வச்சுறேன். போட்டு வச்சுட்டா தான் ஒரு அரை மணி நேரம் சென்று எடுக்கிறப்ப நம்மளுக்கு பீஸ் பீஸாக நல்லா வரும். இப்போ நான் அதை கட் பண்ணி இதில் கோடு போட்டு வச்சிட்றேன் பாருங்கள். சைஸ் வாரியாக பண்ணி வச்சிட்றேன். ஆறின பின்னாடி கட் பண்ண முடியாது. சைஸ் போடுற சின்ன சின்ன சைஸு பாக்ஸ் பாக்ஸாக நான் போட்டு வைக்கிறேன். ஒரு மணி நேரம் விட்டுருங்க. விட்ட பின்னாடி எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மணி நேரம் ஆச்சு. இதை பாருங்கள், கட் பண்ணி வச்சுருந்ததில் இப்போ எப்படி பீஸ் எடுக்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக வந்து நான் சொன்ன மெஷர்மெண்ட் பிரகாரம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பர்பி. இங்கே பாருங்கள், அழகாக உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்றதை ஒண்டி பாருங்கள். ஏன்னா ஆறின பின்னாடி தான் அழகாக வரும். நீங்கள் சூட்டோடையே கட் பண்ணிட்டீங்கன்னா ஆறின பின்னாடி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறின பின்னாடி கட் பண்ண முடியாது. இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள் பீஸ். இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மெஷர்மெண்ட் பிரகாரம் போட்டாவே போதும். எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள் பர்பி. இந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.